இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பான அழகு serial மூலமாக தமிழில் அறிமுகமானவங்க கன்னட நடிகையான அக்ஷிதா. தன்னுடைய முதல் தொடரிலேயே ரேவதி, தலைவாசல் விஜய் போன்ற லெஜெண்டரி நடிகர்கள் கூட நடிக்கிற வாய்ப்பை பெற்ற அக்ஷிதா அடுத்தடுத்து ஹிட் சீரியல்களை குறி வச்சு நடிச்சிட்டு இருந்தாங்க. கன்னட சீரியல்களை விட தமிழ் சீரியல்கள் இவங்களுக்கு அதிகம் கை கொடுத்ததுனால முழுமையா தமிழ்ல கவனம் செலுத்த துவங்கினாங்க. கதாநாயகி வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் ரெண்டாவது நாயகி வேஷத்திலேயே பல சீரியல்கள்ல தோன்றியிருந்தாங்க. அந்த வகையில சன் டிவியில டிஆர்பியில பட்டைய கிளப்புன கண்ணான கண்ணே அப்படின்ற தொடர்ல கதாநாயகியோட தங்கை ரோல்ல நடிச்சிருந்தாங்க. இந்த serial தான் இவங்களை சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில அதிகம் பிரபலமடைய வச்சிருந்தது. இந்த சீரியல்ல நடிக்க துவங்கின அப்புறம் தன்னுடைய சமூக வலைதளங்கள்லையும் படு ஆக்டிவாக செயல்பட துவங்கின அக்ஷிதா இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஏராளமான ஃபாலோவர்ஸை வச்சிருந்தாங்க. இந்த serial முடிவுக்கு வந்த அப்புறம் விஜய் டிவில ஒளிபரப்பான தமிழும் சரஸ்வதியும் சீரியல்ல மேக்னா அப்படின்ற ரோல்ல நடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில சீதாராமம் சீரியல்ல கதாநாயகியோட அக்கா கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி இவங்களுக்கு திருமண நிச்சயதார்த்தம் நடந்த நிலையில அக்ஷிதா சீரியல்கள்ல இருந்து விலகி திருமணத்துக்கு தயாரானாங்க. இந்த நிலையில இவங்களுக்கும் பெங்களூருவை சார்ந்த எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசர் மற்றும் நடிகர் பிரீத்தம் சுரேஷ் அப்படின்றவருக்கும் இன்னைக்கு திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. குடும்ப முறைப்படி நடந்த இவங்களோட திருமண புகைப்படங்களை தற்பொழுது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில அக்ஷிதா பகிர்ந்திருக்கிற நிலையில ரசிகர்கள் மத்தியில வாழ்த்துக்கள் குவிஞ்சிட்டு வருது. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.